ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, திங்கக்கிழமை என்ன மெனுங்கிறது தான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அடை தோசை. இந்த அடை தோசைக்கான ரெசிபி வீடியோ நம்ம சேனலில் இருக்குது ஏற்கனவே, வேணுங்கன்னா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு தொட்டுக்க வச்சுருக்கிறது வந்து பீர்க்கங்காய் தோல் சட்னி. அந்த சட்னியோட ரெசிபியும் நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. இப்போ வேணும்னா நீங்கள் மெஷர்மெண்ட்டு இதெல்லாம் வேணும்னா நீங்கள் வந்து அதில் செக் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம இது சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு இந்த நம்மளோட இது பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே, அப்புறம் பார்த்திங்கன்னா காலையிலையும் மதியத்துக்கும் இதே பண்ணிட்டனால நைட்டுக்கு வந்து சாப்பாடு வச்சாச்சு. சாப்பாடு என்னென்னு பார்த்துடலாங்களா? சுட சுட சோறு. நைட்டுன்றனால பால் தாங்க, தயிர் சாப்பிட மாட்டாங்க, அதனால் பால் அவங்களுக்கு, நாங்களாம் ஊற்றிக்க மாட்டோம். அதனால் வெண்டைக்காய் பச்சடி அதையே போட்டு சாப்பிட்டுட்டோம். வெண்டைக்காய் பச்சடி, அப்புறம் பேபி கார்ன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஃப்ரை. நீங்கள் 65 எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இதுதான் நம்ம வீட்டில். ஓகே நண்பர்களே, பாய்.